ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் கோதுமை ரவை வச்சு குழி பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நல்ல சத்தானதும் கூட. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கோதுமை ரவை குழி பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின கோதுமை ரவை தாங்க எடுத்துருக்கிறேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 250 கிராம். இதில் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 முறை இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இந்த தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், 2 முறை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 25 நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஒரு 25 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ரவை நல்லா ஊறி வந்திருக்குது. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு அப்படியே எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா மையாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு மாவு பக்குவம் இருக்கணும். நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் கேரட்டை வந்து தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு பாதி குடைமிளகாயை நல்ல பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் நல்ல பொடியை தான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியை தான் நறுக்கி வச்சு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக துருவிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்க்கும் போது வாசனையும் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாவோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும், தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. என்ன தான் நம்ம குழிப்பணியாரம் செஞ்சாலும் இந்த கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு இந்த எண்ணெயில் வறுத்துட்டு போட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழிப்பணியாரம் சாப்பிடும்போது அங்கங்கே அந்த கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு வாயில் கடி போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு அப்படியே எடுத்து மாவில் கொட்டிக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கோதுமை ரவை கூட நிறைய காய்கறிகள் சேர்த்து இந்த மாதிரி செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. அதே மாதிரி நல்லா சத்தாகவும் இருக்கும். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பணியாரக்கல்லை வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கங்க. பணியாரக்கல் நல்லா சூடானதும் ஒரு 3/4 குழி நிரம்புற மாதிரி நம்ம மாவு கலக்க வச்சோம் இல்லைங்களா, அதுலேருந்து எடுத்து ஊற்றிக்கங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உள்ளே மேலெல்லாம் நல்லா வெந்து வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நடுவில் இருக்கிற பணியாரத்தை முதல்ல திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஓரம் இருக்கிற பணியாரத்தை திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நடுவில் வந்து தீ அதிகமாக வரைக்கும் சீக்கிரமாக வெந்துட்டு கலர் வந்துடும். அதனால் நடுவில் இருக்கிற பணியாரத்தை திருப்பிட்டு அதுக்கப்புறமா ஓரம் இருக்கிற பணியாரத்தை திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெந்துட்டு நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். கோதுமை ரவையும் காய்கறிகளும் இருந்தால் போதுங்க, சத்தான கோதுமை ரவை குழிப்பணியாரம் சூப்பராக தயார் பண்ணிடலாங்க. இதை பார்த்தீங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம், நைட் டின்னருக்கும் சாப்பிட்லாங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட சுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட கட்டி கொடுக்கலாம். ஒன்று கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் நான் சுட்டு எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், அட்டகாசமான சுவையில் கோதுமை ரவை குழிப்பணியாரம் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். பஞ்சு மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குது. இதுக்கு அப்படியே சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாங்க. சுட்டு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.